அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்னும் சமுதாய பேரியக்கத்தின் சார்பாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னும் 10 மாத கால தொடர் பிரச்சாரத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிற இப்ராஹிம் என்கிற இறை தூதர் தன்னுடைய சமுதாயத்திற்கு ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைத்தார்கள். அதே போல அன்றைய சமுதாயத்தில் என்னென்ன மூட பழக்க வழக்கங்கள் இருந்ததோ, இன்னும் சமுதாயத்தில் ஏற்பட்ட அனாச்சாரமான காரியங்கள் அத்துணையையுமே எதிர்த்து கடுமையாக பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அதை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு எதிர்வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இளைஞர்களை போதை பழக்கத்திற்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையில பல்வேறு செயல் திட்டத்தை இந்த ஜமாத் கையில் எடுத்திருக்கிறது. குறிப்பாக போதை பழக்கத்திற்கு எதிராக பல இடங்களில் நாங்கள் பேரணிகளை நடத்த இருக்கிறோம். அதே போல போதை பழக்கத்திற்கு எதிராக துண்டு பிரசுரத்தின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்த இருக்கிறோம். பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், தனித்தனியாக இளைஞர்களை சந்தித்து போதை பழக்கத்திலிருந்து மீட்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய இருக்கிறோம். அதே போல இன்னும் மத்த மத்த மாதங்கள்ல இந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான அனாச்சாரங்களை களைந்தெடுக்கக்கூடிய விதமாக நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக நடத்த இருக்கிறோம். அந்த பிரச்சாரத்தை எப்படி மக்களிடத்துல கொண்டு செல்வது என்பதற்காகத்தான் மதுரை மாவட்டத்தின் சார்பாக இந்த செயல் வீரர் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இதில் எங்களுடைய பிரச்சார பணிகளை வீரியமாக கொண்டு செல்வதற்குரிய எல்லா விஷயங்களையும் நாங்கள் கையில் எடுப்போம். குறிப்பாக தற்பொழுது தமிழகத்தினுடைய நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தால் மது பழக்கத்திற்கு எதிராக, போதை பழக்கத்திற்கு எதிராக பல்வேறு விதமான விஷயங்கள் நம்முடைய தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மது குடித்து கொண்டு எத்தனையோ நபர்கள் தங்களுடைய வீடுகளை இழந்து போய் நிற்கிறாங்க. குறிப்பாக சமீபத்தில் நீங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஏராளமான நபர்கள் கள்ளச்சாராயம் குடித்து அதுல பல நபர்கள் இறந்து போறாங்க. இப்படி அந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி உயிரை விடுவதும் பல குடும்பங்கள் நடுத்தருவிற்கு வருவதும் நம்முடைய தமிழகத்தில் அது தொடர் கதையாக ஆகி கொண்டிருக்கிறது. எனவே அதிலிருந்து மக்களை மீட்க வேண்டிய ஒரு பொறுப்பு அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் எதிர்வரக்கூடிய அந்த ஆகஸ்ட் மாதம் போதை பழக்கத்திற்கு எதிராக இளைஞரை மீட்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். அதே போல இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் இன்னொரு தகவலையும் நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். தற்பொழுது கேரளாவில் வயநாடு பகுதியில் கடுமையான மழை வெள்ளம் எந்த அளவு இருக்குன்னா அங்க அதிகமான மழை வெள்ளம் ஏற்பட்டு இவை பல இடங்கள்ல நிலச்சரிவுகள் எல்லாம் ஏற்பட்டு ஏறத்தாழ 200 நபர்கள் வரை தற்பொழுது பலியாகி இருக்கிறாங்க.
இன்னும் அதிகமான நபர்களை மீட்க வேண்டிய கட்டத்தில் அங்கு உள்ள மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இதை கவனத்துல கொண்டு அந்த கேரள அரசாங்கம் இன்னைக்கு அதிகமான முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களை எப்படியாவது மீட்கணும், அந்த பலியான அந்த உடல்களையும் மீட்கணும், அதுல பாதிக்கப்பட்டு யாரும் உயிரோடு இருந்தால் அவர்களையும் மீட்கணும் என்பதில் அங்கு இருக்கக்கூடிய கேரள அரசாங்கமும் அந்த மீட்பு பணியில் அதிக முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறது. அதே போல இந்திய ராணுவ படையும் அந்த மீட்பு பணிக்காக இறங்கி துரிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுல நாங்க சொல்லக்கூடிய இன்னொரு தகவல், இன்றைய தினம் எங்களுடைய ஜமாத் சார்பாக எங்களுடைய ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஒரு கடிதத்தையும் கேரளா முதல்வருக்கு எழுதியிருக்கிறார். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற எங்களுடைய அமைப்பை பொறுத்தவரையில நாங்கள் பல்வேறு விதமான சமூக பணிகளில் ஈடுபடுகிறோம். தமிழகத்தில் மழை வெள்ளம் என்று ஏற்பட்டாலும், புயல் பாதிப்புகள் என்று ஏற்பட்டாலும், அந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய, இன்னும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவக்கூடிய பல்வேறு விதமான பணிகளை நாங்கள் தொடர்ச்சியாக கையில் எடுத்து வர்றோம். அப்ப இது போன்ற சமுதாய அமைப்பாக இருக்கக்கூடிய எங்களுக்கு அங்க கேரள முதல்வர் வந்து அனுமதி கொடுக்கணும். ஏறத்தாழ ஒரு 100 ஆம்புலன்ஸ்கள் வரை எங்களுக்கு தமிழகத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது. 100 ஆம்புலன்ஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாங்க எங்களுடைய ஆம்புலன்ஸ்களையும் அங்கே மீட்பு பணிக்காக அனுப்ப தயாராக இருக்கிறோம். இன்னும் எங்களுடைய ஜமாத் சார்பாக பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் அங்கே போய் மீட்பு பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனா நம்ம கேள்விப்பட்ட வரையில அந்த மீட்பு பணியை அரசாங்கமும் ராணுவம் மட்டும் செய்யறாங்க. அந்த மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு அரசாங்கமும் ராணுவமும் களம் இறங்குவதை போல அனைத்து தன்னார்வ அமைப்புகளையும் களம் இறங்க செய்தால்தான் யார் வந்து விருப்பப்பட்டு வர்றாங்களோ, அந்த சமூக பணிகள்ல தங்களை ஈடுபடுத்த நினைக்கிறாங்களோ அவர்களுக்கும் அந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் இன்னும் மக்களை மீட்பதற்குரிய அந்த வழிவகைகள் நாம சிறப்பாக செய்யலாம். அதை இன்றைக்கு எங்களுடைய ஜமாத் சார்பாக ஒரு கோரிக்கையாகவே கேரள முதல்வருக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம். அதே போல இந்திய ஒன்றிய அரசிற்கு நாம சொல்லக்கூடிய இன்னொரு தகவல், பொதுவாக சமீபத்தில் மத்திய அரசாங்கம் என்ன செய்தது, நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டை தாக்கல் செய்தது. அந்த பட்ஜெட்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இன்றைக்கு எதிர்கட்சிகளுடைய வரிசைகள் இருக்கிறாங்களோ அந்த எதிர்கட்சிகளுடைய வரிசைகளில் இருக்கக்கூடிய அந்த அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு முறையாக பட்ஜெட்டுகள் ஒதுக்கப்படவில்லை. குறிப்பாக வெள்ள நிவாரண பணிகள் என்று எடுத்துக்கிட்டா அதுல வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய நம்முடைய தமிழகம் இன்றைக்கு அறவே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னாடி உள்ள அந்த மழை வெள்ளத்துல எவ்வளவோ உதவி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் தமிழக அரசு கோரிக்கை வைத்தும் இன்றளவும் அந்த நிவாரண தொகையை வழங்காமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆனா இப்ப கேரள வயநாடினுடைய பாதிப்பு என்பது அது இன்னும் அதிகமான உயிர்கள் பலியாகுமோ என்று எல்லா மக்களும் அச்சப்படக்கூடிய அளவிற்கு கடுமையான பாதிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைய அந்த வானிலை ஆய்வறிக்கையும் சொல்லுகிறது, கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வானிலை ஆய்வறிக்கையும் பல இடங்கள்ல ஆரஞ்சு அலர்ட் விட்டிருக்கிறார்கள். இன்னும் அதிகமான மழை பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஆரஞ்சு அலர்ட் எல்லாம் விட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மக்கள் கடுமையான சிரமத்தை எதிர்நோக்கி இருக்கும் பொழுது ஒன்றிய அரசு இதுவரை அந்த கேரளாவிற்கென முறையாக பட்ஜெட்ல எப்படி தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல கேரள மாநிலமும் அந்த பட்ஜெட்ல புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாநிலத்திற்கு ஒன்றிய அரசு முறையாக நிதி உதவியும் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக போதை பழக்கத்தை பொறுத்தவரையில இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இதனால பல்வேறு பிரச்சனைகள் நாளுக்கு நாள் நடந்துகிட்டு இருக்குது. நம்மளுடைய தமிழகத்தில் நீங்க எடுத்து பார்த்தாலும் போதை பழக்கத்திற்கு எதிராக போதை பழக்கத்தினால நிறைய சிரமங்களை நாம சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க பாருங்க, டாஸ்மாக் கடையை அரசாங்கம் நடத்துகிறார்கள். அரசாங்கத்துக்கு அந்த டாஸ்மாக் மூலம் அதிகமான வருவாய் வருகிறது என்பதற்காகவே அதை இன்றைக்கு அவங்க வந்து அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் வருவாயை பார்க்கக்கூடிய அரசாங்கம் அதனுடைய மறுபக்கத்தை யோசிச்சு பார்த்துதா? எத்தனை நபர்கள் அந்த மதுபானத்தை வாங்கி குடிக்கிறாங்களோ, குடிக்கிற நபர்களுக்கு உடல் அளவுல என்ன பாதிப்பு, அதை அரசாங்கம் கவனிக்க மாட்டேங்குது. இன்னும் தண்ணி அடிச்சு இன்னைக்கு ரோட்ல வந்து விழுகிறாங்க, இதுல அது அடுத்தவர்களுக்கு எவ்வளவோ பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த மது பழக்கத்துல ஏராளமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் நம்முடைய நாட்டில், நம்முடைய தமிழகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு அந்த மது பழக்கத்திற்கு பல நபர்கள் தொடர்ச்சியாக அடிமையாகுவதனால, இன்னும் சொல்ல போனா பள்ளியில படிக்கக்கூடிய சிறார்களே இன்றைக்கு மது பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாகி கொண்டிருக்கும் பொழுது இதுல வந்து நம்ம வந்து எந்த ஒரு கட்சி ரீதியாலும் பிரிக்கலங்க. இன்றைக்கு திமுக ஆட்சி செய்யலாம், திமுக ஆட்சியிலேயும் இந்த போதை பழக்கம் அதிகமாக இருக்கிறது. இதற்கு முன்பாக அதிமுக ஆட்சி செய்கிற பொழுதும் இதே போதை பழக்கங்கள் இருக்கத்தான் செய்தது. அவர்கள் போதை பழக்கத்தை முற்றிலும் ஒழித்து விடவில்லை. அப்ப எந்த கட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த போதை பழக்கம் என்பது தமிழகத்தில் முறையாக ஒழிக்கப்பட்ட மாதிரி நமக்கு தெரியல. எனவே நாம இளைஞர்களை சந்தித்து அந்த சம்பந்தப்பட்ட அதுல பாதிக்கப்பட்ட அந்த இளைஞர்களை மீட்கக்கூடிய விதமாக அவர்களுக்கு பிரச்சாரத்தை கொண்டு செல்வோம் என்பதை நாம தொடர்ச்சியாக இப்ப கையில் எடுத்ததற்கு அதுதான் காரணம். அரசாங்கம் தடுக்க வேண்டிய அரசாங்கம் இன்றைக்கு கை கட்டி வேடிக்கை பார்க்கிறது. அதனுடைய அந்த விளைவுதான் அந்த கள்ளக்குறிச்சியில பல உயிர்களுடைய அந்த மரணமும் இதுதான் காரணம். அரசாங்கம் முறையா தடுத்து இருந்தாங்கன்னு வைங்க, இன்றைக்கு அது போன்ற மரணங்கள் ஏற்பட்டு இருக்காது. அப்ப இது அரசாங்கம் தடுக்க வேண்டியவங்க அவங்க கண்டும் காணாம இருக்கிறதுனால இன்றைக்கு இப்படியே நாம இருந்துடக்கூடாது. இந்த சமுதாயத்தை சீர்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே நாங்க அதுக்கு எதிராக இன்றைக்கு களம் காண இருக்கிறோம்.
ஒன்றிய அரசு தமிழகத்தை பட்ஜெட்ல புறக்கணிச்சிருக்குது. இதுக்கு தவ்ஹீத் ஜமாத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் இப்படி எதிர்ப்பு குரல்களை எப்படி முன்னெடுக்க போகுது?
பொதுவாக ஒன்றிய அரசை பொறுத்தவரையில அவங்க தாக்கல் செய்த அந்த பட்ஜெட் என்பது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் டோட்டலாக எதிர்கட்சிகளை புறக்கணிப்பதற்குரிய ஒரு பட்ஜெட்டாகத்தான் இருக்கிறது.
இன்னும் சொல்ல போனா இப்ப இருக்கக்கூடிய அந்த கட்சியை தக்க வைப்பதற்கான ஒரு பட்ஜெட்டாகத்தான் நாம் இந்த பட்ஜெட்டை பார்க்கிறோம். ஆந்திராவிற்கு நிறைய என்ன செய்யறாங்க, பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்கிறார்கள். ஏன் அந்த ஆந்திராவினுடைய சப்போர்ட் கிடைக்கலன்னு சொன்னா இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய ஆட்சி கவிழ்ந்து விடும். அதே போல பீகாருக்கு என்ன செய்யறாங்க, நிறைய பட்ஜெட்டை அதுக்குரிய அந்த பொருளாதாரத்தை ஒதுக்குறாங்க. அவர்களுடைய தயவு அவங்களுக்கு இல்லைன்னு சொன்னா இன்றைக்கு ஒன்றிய அரசு கவிழ்ந்து விடும். அப்ப தங்களுடைய அரசை காப்பாற்றக்கூடிய விதமாகத்தான் பல்வேறு மாநிலங்களை புறக்கணித்து விட்டு இவங்க தொடர்ச்சியாக இப்படி செய்துகிட்டு இருக்கிறாங்க. இது கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒண்ணு. என்றைக்கு அந்த பட்ஜெட் வெளிவந்ததோ, வெளிவந்த அன்றைய தினத்திலிருந்தே நாங்கள் எங்களுடைய கடுமையான கண்டனங்கள் என்ன செய்து விட்டோம், நாங்கள் பதிவு செய்து விட்டோம். இனி பல நேரங்களில் நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டிய சூழல்கள் இருக்கும். பல்வேறு சமூக பிரச்சனைகளை எடுத்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிற பொழுது அதில் இந்த பட்ஜெட் விஷயமாகவும் நாங்கள் என்ன செய்வோம், தனிப்பட்ட முறையில் எடுத்து சொல்லிக் கொள்வோம். எங்களுடைய ஜமாத் சார்பாக பொதுவாக எந்த மழை வெள்ளம் வந்தாலும் நாங்கள் வந்து நிவாரணப் பொருட்களை தொடர்ச்சியாக அனுப்பக்கூடிய ஒரு நபர்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். ஏற்கனவே இதற்கு முன்னாடி கேரளா மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுதும் இங்க இருக்கக்கூடிய நபர்கள் ஏராளமான பொருளாதார உதவியை எங்களுடைய ஜமாத் மூலமாக கொண்டு போய் சேர்த்தோம். அங்கு உள்ள அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி அளிக்கும் பட்சத்தில், இப்போ அவங்க அனுமதி அளிக்காமல் இருக்கிறாங்க, அங்கு உள்ள அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி அளிக்கும் பட்சத்தில் மீட்பு பணியிலேயும் நாங்கள் களமிறங்க தயாராக இருக்கிறோம். அதே போல நிவாரணப் பொருட்களை இங்கிருந்து மக்களிடம் திரட்டி அங்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.